அதாவது smriti irani காலையில் அஞ்சு மணிக்கு கிளம்பி ஏழு ஃப்ளைட்டு மாறி அந்த இடத்துக்கு சென்றது ஏன்? அப்போ இந்தியாவில் வந்து இருக்கக்கூடிய பெண்களை வைத்து குழந்தைகளை வைத்து இவர்கள் எந்த அளவுக்கு சம்பாதிச்சிருக்காங்க? பசி பசியா இருக்குதா உங்களுக்கு? இப்போ பசிக்குதான்னா ஆமான்னு சொல்லுவேன். இதை தான் இந்திய மக்கள் பசித்திருக்கிறார்கள்னு உலக அமைப்பு சொல்லுது. இப்போ ஏன்ட்ட கேட்டாலே நானே அப்படி தான் சொல்லுவேன் அப்படின்னா இந்திய மக்கள் எல்லாரும் நல்லா நல்லா இருக்காங்க அப்படின்னு ஒரு பொய்யை smriti irani சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபது அப்போ போடுறாங்க, ராஜீவ் கவுல் அவர் குழு போடுறார். இந்த அமைப்பை செயல்பட விடாமல் smriti irani வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. இந்தியாவில் நிறைய இடத்துல இருந்து பெண்களை அவங்க சந்திச்சதா ஃபோட்டோலாம் அங்கங்கே ஆளை வச்சு ஃபோட்டோ எடுத்து சூப்பராக இருக்காங்க, நாங்கள் ரொம்ப வறுமையில் இருந்தோம், மோடிஜி வந்தோன்னே எனக்கு வறுமை நீக்கப்பட்டது அப்படின்னு. வணக்கம், நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது பல விஷயங்கள் வந்து இன்னைக்கு பொது வெளியில் பேசப்பட்டு bjpக்கு பெரிய நெருக்கடி. smriti iraniயை பற்றி வந்த செய்தி வந்து இந்திய மக்களிடம் பெரிய அதிர்ச்சி. அதாவது smriti irani காலையில் அஞ்சு மணிக்கு கிளம்பி ஏழு ஃப்ளைட்டு மாறி அந்த இடத்துக்கு சென்றது ஏன்? அங்கே அவங்க என்ன பண்ணாங்க? இதற்கு modiயும் உடந்தையா? இவர் மட்டும் இல்லாமல் அந்தி ஐந்து மத்திய அமைச்சர்களும் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கிறாங்களே, உண்மையா? எக்கனாமிக்ஸ் இன்டெலிஜென்ஸ் யூனிட் அது வந்து பல தகவல்களை, உலகளாவிய அமைப்பு பல தகவலை இன்னைக்கு வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இந்தியாவில் வந்து இருக்கக்கூடிய பெண்களை வைத்து குழந்தைகளை வைத்து இவர்கள் எந்த அளவுக்கு சம்பாதிச்சிருக்காங்க? இதற்காக உலக நாடுகளை மட்டுமல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய நிதி ஆயோக்கையும் இவங்க ஏமாத்தியிருக்காங்க. இந்தியாவில் நிதி ஆயோக்கை ஏமாத்தியிருக்காங்க, உலக நாடுகளை ஏமாத்தியிருக்காங்க. அப்படி அவர்கள் செஞ்ச தில்லாலங்கடி வேலை என்ன? எல்லாரும் வந்து இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதி தான் ஏமாற்றுவாங்க. ஆனால் உலகத்தையே ஏமாத்துற அளவுக்கு டெக்னிக்கான ஆளுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம smriti irani. modi அவர்களுக்கு மிக மிக நம்பிக்கையானவர், modiயுடைய பிரச்சார பீரங்கி. இந்த தடவை ஜெயிச்சிருந்தா அவர் ம ஒன்றிய அமைச்சராக இருப்பார். அப்படிப்பட்ட smriti irani சொன்னது என்ன? முதல்ல smriti irani சொன்னதை சொல்லிடுவோம். உலகத்தில் இருக்க நாடுகள் கூட்டமைப்பு, அதாவது இன்டெலிஜென்ஸ் அமைப்பு, எக்கனாமிக் இன்டெலிஜென்ஸ் யூனிட், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா உலகத்தில் நூற்றி நாற்பது நாடுல நூற்றி நாற்பது நாடுகள் நூற்றி பதினோராவது இடத்துல வறுமையில் இந்தியா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மன்மோகன் சிங் ஆட்சியை விட பல மடங்கு அதிகம் அது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த நூற்றி பதினொன்று இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே smriti irani சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க தான் மகளிர் மற்றும் குழந்தைகள் நல மினிஸ்டர். அவங்க என்ன சொல்கிறாங்க, காலையில் அஞ்சு மணிக்கு நான் டெல்லியில் வீட்டை விட்டு கிளம்புனேன். அந்த ஃப்ளைட்டு மாதிரி அங்கே வந்து இன்னொரு ஃப்ளைட் மாதிரி வந்து அப்படி வந்து இப்படி வந்து கொச்சி வரத்துக்கு மூணு மணி. அங்கே ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டேன். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு வெளியில் வரும்போது modi சொன்னது ஞாபகத்துக்கு வந்துருச்சு. என்ன? கடமைதான் முக்கியம், சாப்பாடு எதுவுமே நமக்கு கவலை இல்லை, மூச்சு விட கூட மறக்கலாம், நம்ம வந்து மக்களுக்கு சேவையாற்ற மறக்கக்கூடாதுன்னு ஐயா modi படத்தை பார்த்துட்டு அடிக்கடி modi படத்தை வச்சுக்குவாங்களாம், பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். ஏன்னா modi அவர்கள் படத்தை பார்த்தா தான் ஒரு உத்வேகம் இருக்கும். இவரே இப்படி இருக்காரு, ஒரு பிரதமரே உழைக்கிறாரு, இருபத்தி ரெண்டு மணி நேரம் உழைக்கிறாரு, அதான் சிரிக்காமல் சொல்கிறாரு நம்ம amitsha.
அப்போ நம்மளும் உழைக்கணும்னு உத்வேகம் வரும். காலையில் அஞ்சு மணிக்கு கிளம்பி சாயங்காலம் ஏழு மணிக்கு இதுக்கு வராங்க. ஹைதராபாத்தில் ஒரு நிகழ்ச்சியில் வராங்க. அங்கே அவங்க பேசுனது தான். என்ன பேசுகிறாங்க? இப்போ யாராவது ஒருத்தர் வந்து என்கிட்ட மைக்கை நீட்டினா பசி பசியாக இருக்குதா உங்களுக்கு, இப்போ பசிக்குதான்னா ஆமான்னு சொல்லுவேன். இதை தான் இந்திய மக்கள் பசித்திருக்கிறார்கள்னு உலக அமைப்பு சொல்லுது. அதான் என்ன சொல்கிறாங்கன்னா, உலக அமைப்பு ஒரு சர்வே எடுக்கும் உலகம் ஃபுல்லாக. எந்த நாட்டில் பட்டினி சாவு அதிகமாக இருக்குது, மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க, ரத்த சோகையில் இருக்காங்க, இப்போ குழந்தைகளுக்கு வந்து ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குது, தொழில் வளர்ச்சி எப்படி இருக்குது, மத சுதந்திரம் எப்படி இருக்குது, பொருளாதார மந்தநிலை எப்படி இருக்குது, இப்படி எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அந்த அமைப்பு இந்தியாவில் வறுமை அதிகமாக இருக்கிறது, குழந்தைகளும் பெண்களும் ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்காங்க அப்படின்னு ஆய்வு பண்ணி ஒரு கட்டுரை வெளியிடுறாங்க. அதற்கு பதில் சொன்ன smriti irani என்ன சொல்லணும், ஏங்க நாங்கள் முன்னேறிட்டு இருக்கோம் கரெக்டாக, அப்படி இல்லைன்னா இந்த இந்த விஷயம் தப்புங்க, நாங்கள் டேட்டா கொடுக்குறோன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு அவங்க மக்கள்கிட்ட கேட்குறாங்கல்ல, அப்போ அந்த மக்கள் இவங்கள மாதிரியே பிஸியாக சாப்பிட போகிறவங்களாம் இருக்காங்களே, வேகமாக உழைக்கிறவங்க, அவங்ககிட்ட போய் கேட்டிருப்பாங்களாம். இப்போ என்கிட்ட கேட்டாலே நானே அப்படி தான் சொல்லுவேன் அப்படின்னா இந்திய மக்கள் எல்லாரும் நல்லா நல்லா இருக்காங்க அப்படின்னு ஒரு பொய்யை smriti irani சொல்லிட்டாங்க. ஏழு ஃப்ளைட்டு மாறி வந்த உடனே, அதாவது காசு இருந்து அவங்களால சாப்பிட முடியலையாம். அப்போ நிறையா மக்கள்கிட்ட உலக அமைப்பு கருத்து கேட்டதெல்லாம் காசு இருக்கவங்க, அவங்க வந்து வேலை பிஸியினால் வந்து சாப்பிடாம இருந்திருப்பாங்க. இதையே ஒரு காரணமாக காட்டி உலக அமைப்பு இந்த மாதிரி சொல்லியிருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. மறுபடியும் இந்தியாவில் ஒரு குழு போடுறாங்க. என்ன குழு? சீர்திருத்தம் மற்றும் வளர்ச்சிகளுக்கான குறியீடு. இதுதான் இந்தியாவுடைய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு பேர் ஜிஆர்ஜிபி அப்படிம்பாங்க. இந்த ஜிஆர்ஜிபி அப்படிங்கிறது ஒரு புள்ளி விவரத்தை எடுக்குது. அந்த புள்ளி விவரமும் உலக மையம் இருக்க அவங்க சொல்ல புள்ளி விவரம் ரெண்டும் ஒன்று. சரி, இது ஒன்றுன்னு சொன்னோடனே என்ன பண்ணலாம், இதை மாற்றணும், என்ன பண்ணலாம்? அப்போ குஜராத்தில் ஆன்லைன் நற்பெயர், அதாவது ஆன்லைன் நற்பெயர் bjp அப்படின்னு ஒரு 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 பெரிய ஒரு திட்டத்தை போடுறாங்க. குஜராத்தில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு என்ன பண்ணுதுன்னா, இந்தியாவில் நிறைய பேர்கிட்ட நாங்கள் கருத்து கணிப்பு கேட்டோம், எல்லாரும் சூப்பராக இருக்காங்க. இவர்களே ஒரு அமைப்பு உருவாக்குறது, போலியா கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் இல்லாமல் தனியாராக உருவாக்குறது, ஒரு ஒரு அறிக்கை கொடுக்கறது. என்ன அறிக்கை? வேகமாக பதிவு பண்ணிடுவாங்க ஒரு அறிக்கை. என்ன அறிக்கைன்னா, குழந்தைகள் மே குழந்தைகள் மற்றும் பெண்கள் மேம்பாட்டுக்காக ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு பிஜேபியோட தான். அது என்ன பண்ணும், இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு ஆளே இல்லைங்க, பெண்கள் மக குழந்தைகள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க, உலகத்திலே ஃபஸ்ட்டு நாடு தான் அப்படின்னு ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்க. இதற்கு மேலாண்மை சேவைகள் அப்படிங்கிற பேரில் கவர்மெண்ட் அவங்களுக்கு கொஞ்சம் பணமும் கொடுக்குது, கவர்மெண்ட்டை பணத்தையும் வாங்கிக்கிறாங்க. இப்படி ஒரு டேட்டா கொடுத்துட்டாங்க. சரி, இந்த டேட்டா எதற்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, smriti irani என்ன பண்ணுறாங்க, நிதி ஆயோக்கிட்ட பணம் கேட்குறாங்க. நிதி ஆயோக்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ரெட்டி சுப்பிரமணியம், இவங்ககிட்ட பணம் கேட்குறாங்க. நிதி ஆயோக் என்ன பண்ணும், தமிழ்நாட்டுக்கு இப்போ கூட பே கமிஷன் வந்தது இல்லை, தமிழ்நாடு மற்ற மாநிலத்துக்கு எவ்வளோ பணம் கொடுக்கலான்னு நிதி ஆயோக் தான் முடிவு பண்ணும். எதை வச்சு முடிவு பண்ணுவாங்க? அவங்க எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, ஏற்கனவே கொடுத்த நிதியை ஒழுங்காக செலவு பண்ணியிருக்காங்களா, இன்னும் குறிப்பாக சொன்னால் விவசாயத்துக்கு எவ்வளோ கொடுக்கணும், தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ கொடுக்கணும், சிறு குறு தொழிலுக்கு எவ்வளோ கொடுக்கணும், விவசாயத்துக்கு எவ்வளோ கொடுக்கணும், நலிவடைந்த பிரிவினருக்கு எவ்வளோ கொடுக்கணும், இப்படி பல விஷயங்கள் உள்ளடக்கி தான் அவங்க ஃபண்டை கொடுப்பாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, smriti irani சூப்பராக நாங்கள் நிறைய பணத்தை செலவழிச்சிட்டோம் குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் மேம்பா அதாவது குழந்தைகள் மற்றும் பெண்கள் மேம்பாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பழைய தரவுகள் இருக்குல்ல, இந்த உலக அமைப்பு கொடுத்ததுல தகவல், அந்த தகவலை மேற்கொ காட்டி பாருங்க இவ்வளோ க கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, நாங்கள் என்ன பண்ணோம், எங்களுடைய அந்த சீர்திருத்த நடவடிக்கையால் நிறைய பேரை மேலோக்கி கொண்டு வந்தோன்னு இந்த ஒரு புள்ளி விவரம் கொடுக்குறாங்கன்னு. எது, குஜராத்தை மையமாக வைத்து bjp யை ஒரு குழு போட்டிருக்காங்களே ஜிஆர்ஜிபி, அதை வச்சு ஒரு புள்ளி விவரத்தை கொடுத்து பெரிய அளவுக்கு பணத்தை வாங்கியிருக்காங்க. இதில் பல கோடி ரூபாய் முறைகேடு நடந்துக்குது. அந்த முறைகேடு வந்த பணம் எங்கே அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி. இது ஒரு பக்கம் போச்சா. இது அதாவது ஒரு நாட்டில் ஒரு ஊழல் பண்ணாங்கன்னா, இந்தியாவில் ஒரு கட்சி ஊழல் பண்ணுதுன்னா இந்தியா இந்தியா பணத்தை ஊழல் பண்ணுவாங்க. இப்போ நம்ம அரசியல்வாதிகள்லாம் ஊழல் பண்ணுறாங்க, நம்ம இடி சிபிஐ. ஆனால் இந்தியாவில் மட்டும் ஊழல் இல்லை, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பையே ஏமாத்துறது. ஏன் வெளிநாட்டு அமைப்பை ஏமாத்துறாங்க? ஒன்று புள்ளி விவரம். உலக நாடுகள் ஐயா modi வந்த பிறகு பாருங்கள் பெண்கள் குழந்தைகள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்கன்னு சொல்லணும் ஒன்று. ரெண்டாவது, பாவர்ட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது, மக்கள்கிட்ட வாங்கும் திறன் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் வெளிநாட்டு முதலீடுகள் உள்ளே வராது. மன்மோகன் சிங் காலத்தில் மட்டும் வெளிநாட்டு முதலீடுகள் வந்தது. ஏன்னா அவர் இந்தியாவை திறந்து விட்டுட்டார், வாங்கப்பா எல்லாரும் வாங்கப்பான்னார். குளோபலாக இருக்கக்கூடிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் உள்ளே வந்தாங்க. இந்த தொழிலதிபர்கள் உள்ள வந்து தொழில் பண்ணிட்டு இருக்கும்போது இந்தியாவில் ஒரு மந்த நிலை வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய பணத்தை எடுத்துட்டு ஊருக்கு போயிடுவாங்க. அப்படி ஊருக்கு போகக்கூடாதுங்கிறதுக்காக இவர்கள் பொய்யா ஒரு அறிக்கையை பண்ணுறது, இந்தியாவில் சூப்பராக இருக்குன்னு. அந்த அறிக்கையின் விளைவாக நிதி ஆயோக்கிட்டிருந்து பணம் வாங்கிக்கலாம், வெளிநாட்டுகளுக்கும் பாருங்க இந்தியாவில் சூப்பராக இருக்குது, நிறைய பேர் முதலீடுக்கு வராங்கன்னு சொல்லிக்கலாம். ஒரே கல்ல ரெண்டு மாங்காய். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு, அதாவது என்னென்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல குஜராத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு, இது வந்து ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்து மாட்டிக்கிச்சு. இதையும் தாண்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் modi மிகப்பெரிய ஒரு ஆள், இந்தியாவில் சூப்பராக இருக்குன்னு ஃபேஸ்புக்கில் இதே மாதிரி ஃபேஸ்புக்கு பணம் கொடுத்து பேச வச்சு ஃபேஸ்புக்கு கண்டனத்துக்கு உள்ளாச்சு. எல்லாரும் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறோம். இப்போ எக்கனாமிக்ஸ் இன்டெலிஜென்ஸ் யூனிட் இந்த மாதிரியான ஒரு தகவலை கொடுத்துருக்குது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் ராஜீவ் கௌ அவர் தான் வந்து பிரதமருடைய செயலாளராக இருந்தார். அவர் தலைமையில் ஒரு குழு போடுறாங்க. என்ன குழு? இந்த மாதிரிங்க உலகத்து உலகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு, இன்டெலிஜென்ஸ் அமைப்பு வந்து பெண்கள் குழந்தைகளுக்கான அமைப்பு வந்து இந்தியாவில் வந்து ஊட்டச்சத்து குறைபாடு, வறுமை நிறையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை களையறதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணலான்னு ஒரு குழு போடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபது அப்போ போடுறாங்க, ராஜீவ் கௌ அவர் குழு போடுறார். இந்த அமைப்பை செயல்பட விடாமல் smriti irani வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. பிரதமர் ஆஃபீஸ்லேருந்து வறுமையை களையணும் ரிப்போர்ட் வந்துருச்சுன்னு சொல்லும் போது நீங்கள்லாம் களைய முடியாது, ஏன் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே நீங்கள் வராதீங்கன்னு இவங்களே சில வேலைகள்லாம் பண்ணி அந்த அமைப்பை செயலிழந்தாக்கி விட்டார். இப்போ உலக அமைப்பு ஒரு கருத்தை சொல்லிடுச்சு, இந்த மாதிரி நீங்கள் ஃப்ராடு பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறதுக்கு இது வரைக்கும் இந்தியாவில் பதில் இல்லை. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், ஆட்சிகள் மாறலாம், ஆட்சியாளர்கள் மாறலாம், ஆனால் ஒரு கவர்மெண்ட்டு வந்து ஒரு ஒரு நாட்டோட உறவு ஒரு உறவு பேணிட்டு இருக்கும். உதாரணமாக இப்போ கச்சத்தீவை வந்து இந்திரா காந்தி அம்மா வந்து சரியோ தப்போ இலங்கை கொடுத்துட்டாங்க. கச்சத்தீவை மீட்போம் மீட்போங்கிறீங்க, மீட்க முடியுமா? சாதாரண குழந்தைங்க கூட தெரியும் மீட்க முடியாது. அண்ணாமலையிலேருந்து எல்லாம் சொல்லுவாங்க, மீட்க வேண்டியதானே, இலங்கை சின்ன நாடு தானே, ஏன் மீட்க முடியாது? ஏங்க ஒன்ஸ் ஒரு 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 அரசாங்கம் கொடுத்துருச்சிங்க, நீங்கள் மீட்க முடியாது, போருக்கு போய் தான் மீட்க முடியும். அப்போ எந்த இப்போ வந்து கச்சத்தீவை வந்து நீங்கள் மீட்கிறோன்னு சொன்னீங்கன்னா உலக நாடுகள் உங்களை எப்படி பார்ப்பாங்க? ஓ, அப்போ இந்தியாவில் modi வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டு போயிடுவார், அடுத்து வந்து ராகுல் வந்து அதை வேணான்றுவார். அப்போ எப்படி உங்கள் மேலே நம்பகத்தன்மை வரும்? அதாவது என்னன்னா, தெற்கா நம்ம சும்மா தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்டை நாட்கள் நாடுகளோடு இவர்களுக்கு சரியான ஒரு புரிதலே இல்லை. எல்லாத்துலேயும் சண்டை. கனடா வந்து நமக்கு நட்புறவாக இருந்து அது கூடயும் சண்டை. இப்போ அவங்க நமக்கு பொருளாதார தடை விதிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. சைனாக்காரங்களை கூப்பிட்டு வந்து என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியும். சைனா இன்னும் நமக்கு த்ரெட்டனாக இருக்குது. சைனாங்கிற பெரிய modi யூஸ் பண்ண மாட்டார். இப்படி இவ இந்த இந்த பொருளாதார மந்தநிலையை விடுங்க. இப்போ இந்த பெண்கள் சம்பந்தமான விஷயத்தில், பெண்கள் மற்றும் குழந்தைகள் சம்பந்தமான விஷயத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வெளி உலகத்துக்கு மறைப்பதற்காக திட்டம் போட்டு இவர்களே ஒரு பெரிய அளவுக்கு ஒரு மாஃபியா வேலையை பண்ணியிருக்காங்க. உலக நாடுகளை மட்டும் ஏமாற்றியதில்லை, உள்ளூர் நாடுகளையும் ஏமாற்றுகிறார்கள் அப்படிங்கிற தகவல் இப்போ பொது வழிக்கு வந்துருச்சு. இப்போ பல பத்திரிகைகள் இதை வெளியிட்ட உடனே bjp யால் எதுவும் பண்ண முடியல. ஏன்னா ஒருவேளை smriti irani இப்போ ஒன்றிய அமைச்சராக இருந்தால் இன்னும் பிரச்சனை பெருசாக இருக்கும், அவங்க ரொம்ப நீட்டி முழக்குவாங்க. ஆனால் என்னன்னா smriti irani இல்லாட்டினா கூட இப்போ bjp இருக்க மற்ற தலைவர்களுக்கு கோபம். இது மட்டும் இல்லாமல் இந்த அமைப்பு அப்போ இருந்த பத்தொம்போது அமைச்சர்கள் துறையிலான செயல்பாடுகளை விமர்சிக்கிறாங்க. பத்தொம்போது அமைச்சர்களினுடைய செயல்பாடுகள் சரியில்லைன்னு. அது என்னன்னா, நிதின் கட்கரி அவருடைய அமைச்சகம் இருக்குல்ல, அது அதாவது அதுக்கு அங்கே தான் ரொம்ப பணம்லாம் ரொம்ப மோ மோசமாக புழங்குமா, அதாவது பரவாயில்ல, நிதி அமைச்சகத்தில் அவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ நிர்மலாவுக்கும் சிக்கல். தொடர்ந்து எல்லாருக்கும் தெரியும் நிதி அமைச்சகம் இன்னைக்கு இந்தியாவில் எப்படி வேலை பார்க்குதுன்னு தெரியும். மன்மோகன் சிங் இருந்தபோது இந்த நிதி அமைச்சகம் இப்போ இருக்கா? கொஞ்சம் யோசனை பாருங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த இந்த இவங்க வந்து ஒரு அந்த நூற்றி பதினோராவது இடம் இருக்குல்ல, இந்தியா உலகம் ஃபுல்லாக பார்த்தா நூற்றி நாற்பது நாட்டில் நூற்றி பதினோராவது இடத்துல இந்தியா இருக்குது வறுமையில். இதை வந்து ஹாஷ் வாக் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த இதுக்கு பேர். smriti irani என்ன சொல்கிறாங்க, நான் வந்ததுக்கு பிறகு நூற்றி பதினொன்றுலேருந்து எவ்வளோமா கம்மி பண்ணீங்க அப்படின்னு கேட்டால் தொண்ணூற்றி ஒன்பதாக குறைச்சாங்கிறாங்க. நூற்றி பதினொன்றுலேருந்து தொண்ணூற்றி ஒன்பதாக இவங்க குறைச்சிட்டாங்களாம் அந்த புள்ளிரும். இப்போ இவங்க போனாங்கல்ல, பதவி விட்டு போனாங்கல்ல, அப்போ வந்த புள்ளி விவரம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது நாடுகளில் இந்தியா நூற்றி இருபத்தி நாலாவது நாடாக இருக்குது இப்போ சுமி smriti irani பதவி விட்டு போகும்போது. அப்போ நீங்கள் பதவிக்கு வரும்போது நூற்றி பதினொன்று இருந்தீங்க, நீங்கள் விட்டு போகும்போது நூற்றி இருபத்தி நாலு ஆகிட்டீங்க. அப்போ இந்தியா எவ்வளவு பின்தங்கி இருக்கிறது.
அப்போ இதை பார்த்தா இந்தியா மீது மக்களுக்கு, வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு எப்படி ஒரு நம்பிக்கை வரும்? ஐயா வந்து நம்ம ஆளுநர் சொல்கிறார், இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இந்தியாவில் இருக்கவங்க ரொம்ப வறுமையில் இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் நல்லா இருக்காங்கன்னு. ஓ, இந்த புள்ளி விவரத்தை தான் சொல்கிறார் பொழுது. இப்போ என்னன்னா, ரவி அவர்களே இந்த தப்பான இந்த புள்ளி விவரத்தை பார்த்துட்டாரா, இல்லை தெரிஞ்சு போய் சொல்கிறாரா? நிர்மலா சீதாராமன் நம்ம smriti irani கொடுத்த புள்ளி விவரத்தை வச்சு சொல்லிட்டார் பொழுது, இல்லை இல்லை இந்தியா சூப்பராக வல்லரசு ஆகிட்டு இருக்குன்னு. இப்போ பார்த்தா தான் தெரியுது நீங்கள் நல்லரசாகவும் இல்லை வல்லரசாகவும் இல்லை. கரெக்டாக? இப்போ பொது வழியில் இவ்வளோ பிரச்சனைகள் வரும்போது கூட smriti irani எதுவும் பேச மாட்டாங்க, bjp யாரும் பேசலை இது வரைக்கும். ஏன்னா நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும், இல்லை இல்லை குறியீடு சரி, நீங்கள் உண்மையிலேயே மடியில் கனம் இல்லை வழியில் பயம் இல்லை, கரெக்ட். நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும், இல்லைங்க கரெக்டாக ஆய்வறிக்கை. இப்போ என்ன சிக்கல்னா, உலகளாவிய அமைப்பு ஒரு குறியீடு, அதாவது இந்தியா வந்து வறுமையில் இருக்குன்னு சொன்ன உடனே இவங்க வேக வேகமாக குஜராத்தில் ஒரு மையத்தை போட்டாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஆன்லைன் நற்பெயர், bjpக்கு நற்பெயர் கொடுக்கக்கூடிய யூனிட். அந்த யூனிட் வழியாக பெரிய அளவுக்கு வேலை நடந்துக்குது. எப்படி இந்தியாவில் நிறைய இடத்துல இருந்து பெண்களை அவங்க சந்திச்சதா ஃபோட்டோலாம் அங்கங்கே ஆளை வச்சு ஃபோட்டோ எடுத்து சூப்பராக இருக்காங்க, நாங்கள் ரொம்ப வறுமையில் இருந்தோம், மோடிஜி வந்தோன்னே எனக்கு வறுமை நீக்கப்பட்டது அப்படின்னு. அதாவது பசியை கட்டுப்படுத்துவதற்கு நம்ம ப நம்ம இவர் நம்ம மன்மோகன் சிங் ஆட்சியில் பல திட்டங்களை போட்டாங்க. நூறு நாள் வேலை திட்டம்லாம் போட்டு மக்களை ஒரு உயர்ந்த இடத்துக்கு அப்போவே ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இவங்க வந்த பிறகு நூறு நாள் வேலை திட்டம் அதை கண்டினியூ பண்ணுறாங்க, அவ்வளோதான். அவர் போட்டது தான் நூறு நாள் வேலை திட்டம். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நிறைய திட்டங்களை கொண்டு வந்தது மன்மோகன் சிங் தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜி, இன்றைக்கி இருக்கக்கூடிய வெளிநாட்டு முதலீடுகள் எல்லாத்தையும் கொண்டு வந்தது ஐயா மன்மோகன் சிங் தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் smriti irani, நான் காலையில் அஞ்சு மணிக்கு ஃப்ளைட் ஏறி சாயங்காலம் வந்தேன், நானே பட்டினியில் தான் இருக்கேன், நான் ஒரு பட்டினியாளரா, என்ன போய் ஒரு ஏழைன்னு யாராவது சொன்னா நான் ஒத்துக்குவேனா? அதே போல் தான் இந்தியர்கள் இருக்காங்கன்னு எப்படி கூச்சநாச்சம்லாம் போய் சொல்கிறாங்கன்னு தெரியல. இந்தியாவில் இன்றைக்கி வேலையில்லா திண்டாட்டம் எவ்வளோ இருக்குது? வேலையில்லா திண்டாட்டம் இல்லைன்னு நீங்கள் சொல்லுங்கள். அப்போ ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தரேன்னு நீங்கள் எப்படி சொன்னீங்க? நீங்கள் தான் எல்லாரும் வேலையில் இருக்காங்கிறீங்களே, அப்புறம் எப்படி ரெண்டு கோடி பேர் வந்தாங்க? அதனால் இந்த விஷயங்கள்லாம் உள்ளடக்கி பார்க்கும்போது smriti irani மீது கண்டனங்கள் பாயும். இதை யாராவது உச்சநீதிமன்றத்துக்கு போனுச்சுன்னா இது என்னென்னா ஐநா சபை வரைக்கும் போகுது. இது டபிள்யூடிவிலையும் பிரச்சனை, ஐநா சபையிலையும் பிரச்சனை. ஏன்னா நீங்கள் ஐநா சபையும் மாற்றிருக்கீங்க, ஐநா சபைக்கு அறிக்கையை கொடுத்துருக்காங்களாம். எப்படி இவ்வளோ தைரியமாக அறிக்கை கொடுத்தீங்க அப்படின்னா, அப்போ bjp தான் ஃபுல்லாக ஆளுங்கட்சி நினச்சிட்டாங்களா? ஒன்றும் புரி அதாவது நிதி ஆயோக்கில் இருக்கக்கூடிய சுப்பிரமணியம் ரெட்டி, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் அதை பற்றி, சொல்கிறாங்க, ஏங்க இந்த மாதிரி மாநிலத்துக்கு வந்து நாற்பத்தி மூணு சதவீதம் நீங்கள் கொடுக்கணும், நூறுரூவா வாங்கினா நாற்பத்தி மூணு இல்லை இல்லை நான் முப்பத்தி மூணு ரூபா தான் கொடுப்பேன்னு modi சொன்னார். அதை ஒத்துக்க மாட்டேன், you go to tell your prime minister அப்படின்னு இவர் சொல்கிறார், ரெட்டி சொல்கிறாரு. சுப்பிரமணியம் எழுதுறாரு. ஏன்னா சுப்பிரமணியம் தான் பிரதமருடைய ஆலோசகராக இருந்தார். அது யூடியூப்பில் போய் அந்த யூடியூப்லாம் எரேஸ் பண்ணீங்க. அப்புறம் நாடாளுமன்றத்துக்கு வந்துட்டு என்ன சொன்னீங்க, இல்லை இல்லை மாநிலங்களுக்கு நான் தான் நாற்பத்தி மூணு ரூபா கொடுக்க சொன்னேன், கூசாமல் போய் சொன்னீங்க. பொய் பொய் பொய்னே வேலையாக போச்சு. இப்போ இந்த விஷயம் மிக பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிறது. இது உலக நாடுகளை ஏமாற்றி இங்கே இருக்கக்கூடிய நாடுகளை ஏமாற்ற மட்டும் இல்லை, பல கோடி ரூபாயை ஆட்டையை போட்டுட்டு smriti irani போயிட்டாங்க. ஒரு smriti இரானிட்ட அந்த பணம் போச்சா வேற யார்கிட்ட போச்சான்னு தெரியல. விசாரணை கமிஷன் அணைக்கப்படுமான்னு தெரியல. அடுத்த பாராளுமன்ற கூட்டத்தொடரில் இதுவும் பாதிக்கப்படும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.